நன்றி நன்றிகள்னு சொல்லலாமா? கள் விகுதி சேர்க்கலாமா? பன்மை விகுதி சேர்க்கலாமான்னு ஒரு கேள்வி வந்தது. முதல்ல நன்றின்னு சொல்லலாமா? அந்த நன்றிங்கிற சொல்லு தமிழில் நீங்கள் நம்ம பயன்படுத்துகிறோமே, இப்போ யாராவது நமக்கு ஏதாவது பண்ணாங்கன்னா thanks சொல்கிறோமே, thank you, thank you very much அப்படி சொல்கிறோமே, அந்த பொருளை தான் வந்திருக்கா அப்படிங்கிறதே முதல்ல கேள்வியாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் கள் சேர்க்கணுமா வேண்டாமான்னு யோசிக்கணும். வள்ளுவரே அப்பா வந்து பிள்ளைய படிக்க வைக்கிறாரு, அதான் அவனுடைய கடமை. அப்படி சொல்லும்போது என்ன சொல்றாரு? தந்தை மகற்காற்றும் நன்றிங்கிறாரு. தந்தை மகற்காற்றும் உதவின்னு சொல்லல, தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்திருப்பு செயல். தந்தை மகனுக்கு காட்டக்கூடிய நல்ல காரியம், நல்ல செயல். நன்றி என்னால் நல்ல செயல். நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருமோ அப்படின்னு யோசிக்க வேண்டாம், அதுக்கு வந்து சேரும் உனக்கு. நன்றி என்றால் நன்மை என்பதுதான் பொருள். நன்மையெல்லாம் பின்னால் வந்தது, நன்றி என்பது ஆதி காலத்துல வந்தது. அப்ப பையன் அப்பாவுக்கு என்ன செய்யணும்? மகன் தந்தை காட்டும் உதவி. இப்பெல்லாம் மகன் தந்தை காட்டும் நன்றின்னு போட்டுக்கணும், தேங்க்யூன்னு சொன்னா. இப்ப மகன் தந்தை காட்டும் உதவின்னார். மகன் தந்தை காட்டும் உதவி, இவன் தந்தை என்னோட்டான் கொல்லனும் சொல் என்றா, அப்பா பையனுக்கு செய்ய வேண்டிய நன்மை, பையன் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய பிரதி நன்மை. இதைத்தான் அந்த நன்றியும் உதவியும் குறித்திருக்கிறது. அப்ப நன்றின்னா நன்மை செய்வது, நன்மையை மறக்கக்கூடாது. ஒருவன் செய்த நன்மையை மறக்கக்கூடாதுங்கிறதுனாலதான் செய் நன்றி அறிதல்னு அவருக்கு அதிகார தலைப்பு வச்சாரு. என் நன்றி கொன்றாருக்கும் உய்வுண்டாம். எந்த நன்மையும் கொள்ளலாம். இயற்கையா இருக்கிற நன்மை இருக்கு, மழை இருக்கு, வெயில் இருக்குது, எதெல்லாமோ இருக்கு, நம்ம கிடைக்க பூ இருக்கு, கனி இருக்கு, இயற்கையா நன்மை எத்தனையோ இருக்குது. அந்த நன்மைகளெல்லாம் விட ஒருத்தனுக்கு செஞ்ச நன்மை இருக்கு பாத்தீங்களா? செய் நன்றி என்றால் செய்த நன்மை, செய்த நன்மையை மறக்காம இருக்கணும். என் நன்றி கொன்றார்க்கும் உயிர் உண்டாம், உயிர் இல்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனும், காலத்தினால் செய்த உதவி இல்லை, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனும் உதவிதான் அது. ஒரு நல்ல நேரம் பார்த்து எனக்கு டைம்லி ஹெல்ப் பண்றான் பாரு, நேரத்தில் செய்யப்பட்ட நல்ல காரியம், நன்மை. அப்ப நன்றினாலே அது நன்மை. அது கூட கல்லாம் சேர்க்க முடியாது. நன்றிகள் என்று சொல்லுவது தப்பு. யாருமே நன்றி கூட கல் சேர்க்காதீங்க. நன்றி என்றால் நன்மை. அப்போ எப்படி thanks சொல்றது? ஒரு செஞ்சதுக்கு எப்படி பதிலுக்கு நம்ம நன்றி சொல்லக்கூடாதா? அப்ப நீ யோசித்தோம்னா அது தனியா நம்ம சிந்திச்சு இன்னொரு வீடியோ போடுவோம். நன்றிகள் வராது, வணக்கங்கள் வராது, வாழ்த்துக்கள் வராது. சுஜாதாவை பார்த்து எழுத்தா சுஜாதாவை கேட்டாரா, குறள்கள் சொல்லலாமா என்று. எனக்கு 10 குறள் தெரியும் சொல்லலாம், 10 குறள்கள் சொல்லக்கூடாது, குறள்கள் சொல்லலாமா? அவர் சொன்னார், திருக்குறள் கல்லை ஏற்றுக்கொள்வதில்லைன்னாரு. திருக்குறள் கல்லுன்னு அமைப்பு பேசுது, ஆனாலும் இலக்கணப்படியும் கல் சேர்க்கக்கூடாது. குறள்ல ஏன் கல் சேராது, வாழ்த்துல ஏன் கல் சேராது, வணக்கத்துல ஏன் கல் சேராதுன்னு இன்னொரு வீடியோல பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.